ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
2. அசுர காண்டம். அதில் 10. வாதாபி சகோதரர்களின் விளையாட்டு. அதன் தொடர்ச்சி. வானத்திலிருந்து திவ்யமான அசரீரி வாக்கொன்று ஒலித்தது. தேவேந்திரனே, உன் துயரத்தை நீக்கிவிடு. இன்னும் சிறிது காலத்தில் அற்புதமான நதியொன்று இங்கு பெருக்கெடுத்தோடப் போகிறது. அப்போது உலர்ந்து கிடக்கும் மரங்கள் அனைத்தும் புதிதாக துளிர்விட்டு தழைத்தோங்கி செழிப்பாக வளரும். இப்படிப்பட்ட மங்களகரமான வானொலி வாக்கை கேட்டதும் தேவேந்திரன் தன் மனக்கவலைகளையெல்லாம் ஒழித்தவனாக பெரிதும் உற்சாகமடைந்தான். அதே சமயத்தில் விந்தியமலைச் சாரலை நோக்கி திரிகால சஞ்சாரியாகிய நாரத முனிவர் வருகை தந்தார். அப்போது அந்த மலைச்சாரலின் அரசனாகிய விந்தியன் அம்முனிவரை விரைந்தோடி வரவேற்று அழைத்து வந்து அவருடைய திருவடிகளில் நமஸ்கரித்து வணங்கினான். அர்க்கியம் பாத்யம் ஆகியவற்றை அவருக்கு கொடுத்து சிறந்த ஆசனத்திலும் அவரை அமர்த்தி, முனிவர் பெருமானே, தங்களுடைய தரிசன மகிமையினால் நான் மிகுந்த பாக்கியவான் ஆனேன் என்று மகிழ்ச்சி பரவசத்தோடு கூறினான். அவனை நோக்கி நாரத முனிவர், அறிவாளிகளின் அன்பிற்கு பாத்திரமானவனே, மலையரசனே, நீ நலமாக இருக்கிறாயா? இப்போது நான் மகாமேரு மலையிலிருந்து உன் இருப்பிடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கின்றேன். நான் மேருமலை சாரலுக்குச் சென்றபோது அந்த மேரு பர்வதம் என்னிடம் கூறிய வார்த்தைகள் எனக்கு பெருத்த வியப்பையே உண்டாக்கிவிட்டன. ஆனால் அந்த வார்த்தைகளை உன்னிடம் எப்படி கூறுவது என்றுதான் எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் என்னிடம் அளவு கடந்த குரு பக்தி வைத்திருக்கும் உன்னிடம் அதை சொல்லாமல் இருப்பதும் நல்லதென்று எனக்கு தோன்றவில்லை என்று பெரிதாக பீடிகை போட்டார்.
உடனே கிரிராஜனான விந்தியன், மாமுனிவரே, அது எதுவாக இருந்தாலும் அதை தாங்கள் என்னிடம் சொல்லியே ஆக வேண்டும். அந்த மேருமலை உங்களிடம் என்ன வார்த்தைகளை கூறியது? அதை நான் தெரிந்து கொள்ள பெரிதும் ஆவலும் பரபரப்பும் கொண்டு விட்டேன் என்றான். நாரத முனிவர் ஒரு புன் சிரிப்புடன், அந்த மேருமலை தன்னை பற்றி வெகுவாக கூறி பெருமைப்பட்டு கொண்டது. அந்த மலை என்னிடம், நாரதரே, தினசரி சூரிய சந்திரர்கள் நட்சத்திர ராசிகளோடு என்னை பயபக்தியோடு வலம் வந்து சுற்றிச் செல்கிறார்கள். மேலும் திரிபுரர்களை அழித்த மகேஸ்வரனுக்கு நான் வில்லாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கின்றேன். சகல தேவர்களும் என்னிடத்திலேயே மிகுந்த பக்தி சிரத்தையோடு வசித்து வருகிறார்கள். ஆகையால் எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும் உலகத்தின் அருமை பெருமைகளில் எனக்கு நிகரான மலை வேறு எதுவுமே இருக்க முடியாது என்று கூறியது என்றார். அதை கேட்டதும் விந்திய மலை அளவு கடந்த கோபத்தினால் உதடுகள் துடிதுடிக்க, நாரத முனிவரே, முன்பொரு சமயம் மகேஸ்வரன் தன்னை வில்லாக வளைத்த நிகழ்ச்சியை அந்த முட்டாள் மேருமலை நினைத்து பெரிதும் கர்வப்பட்டு பெருமையடித்துக் கொள்கிறது போலும். அந்த மேருமலையின் மேல் சகல தேவர்களும் ஏறி மிதித்து துவம்சம் செய்து வருவதை அவன் அறியவில்லையா என்ன? இவற்றைத் தவிர நரசிம்மமதை வென்றழித்த ஸ்ரீ சரபேஸ்வர மூர்த்தியின் நகத்து நுனியில் ஓர் உளுந்தின் பரிமாணமே அவன் இருந்ததையும் மறந்துவிட்டான் போலும். அந்த சரப மூர்த்தியினுடைய இறக்கையின் வீச்சுக்களில் பெரிதும் அடிபட்டு உடல் வருந்தி இளைத்துச் சோர்ந்து மின்மினி பூச்சி போல் சகல இடங்களிலும் சுற்றி ஓடுவதை அவன் இதற்குள் மறந்துவிட்டானா என்ன என்று மொழிந்தான். நாரத முனிவரோ அதற்கு பதிலேதும் அளிக்காமல் அந்த மலையரசனுக்கு ஆசி கூறிவிட்டு அங்கிருந்து ஆகாய மார்க்கமாக விரைந்து சென்று விட்டார். நாரதர் தன் முன்னிலையிலிருந்து சென்ற வினாடியிலிருந்து விந்திய மலையின் கோபம் வினாடிக்கு வினாடி அதிகரித்து கொண்டே போயிற்று. அதனால் அது பிரம்மாண்டத்திற்கு நிகராக வளர்ந்து பெருகியது. அதனால் ஆகாசத்தில் சூரிய சந்திரர்களின் பவனி தடைப்பட்டு பூமியின் ஒரு பக்கம் கருகும்மென்று இருள் கவிழ்ந்தது. மற்றொரு பக்கம் சூரியனுடைய முழு வெப்பமும் அளவுக்கதிகமாக நிறைந்தும் காட்சியளித்தது. அதனால் பூமியில் வசித்து வந்த சகல ஜனங்களும் காலநேரம் என்பதை பற்றிய சிந்தனையே இல்லாமல் ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா இருந்தார்கள்.
அதைக் கண்ட தேவர்கள் பெரிதும் ஆலோசனை செய்து, இது விந்திய மலையின் செய்கையால் வந்த விளைவுதான் என்று நிச்சயித்துக் கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் உடனடியாக அகஸ்திய முனிவரை நாடி மேருமலை குகைக்குச் சென்றார்கள். அங்கே அம்முனிவரை வணங்கி, தவத்தில் சிறந்த மாமுனிவரே, கடல்களிலுள்ள நீரையெல்லாம் உள்ளங்கைக்குள் அடக்கியவரே, உம்முடைய அருளினால் இந்த உலகங்கள் முன்பு எத்தனையோ முறைகள் காத்தருளப்பட்டிருக்கின்றன. இப்போது விந்திய மலையின் திமிரினால் உலகத்தில் ஒரு பக்கம் சூரியன் உதிக்காமலும் மற்றொரு பக்கத்தில் எப்போதும் சூரியன் உதித்து கொண்டும் இருக்கின்றான். அதனால் பூலோகம் எங்கும் கால நேர விதிமுறைகள் எதுவும் சரிவர நடக்காமல் அழிந்து போய்க் கொண்டிருக்கிறது. வழக்கமாக நடைபெறும் யாகங்கள் தடைப்பட்டிருப்பதால் எங்களை பசி பெரிதும் பீடித்து வாட்டுகிறது. அதனால் விந்திய மலையின் அகங்காரத்தை தாங்கள்தான் அடக்கி ஒடுக்கி உலகங்களையும் முக்கியமான எங்களையும் பாதுகாத்து அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.